அந்த நாள் ஞாபகம் வந்ததா சகோதரா? இன்ப வடிவம் தருதற்கு இறைவர் வருகின்றார், எல்லாம் செய் வல்ல சித்தர் இங்கு வருகின்றார், அன்பர் உளத்தே இனிக்கு அமுதர் வருகின்றார். அந்த காட்சியை நினைவிருத்த சகோதரனை நன்றி. இந்த நாள் பூராம் தவம் செய்திருக்கிறோம், அவருடைய புகழை பேசிக்கொண்டிருக்கிறோம், அந்த வைப்ரேஷனில் கூடியிருக்கிறோம். என்ன தவம் செய்திருக்கிறோம்? தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் வள்ளுவர். தவம் யார் செய்வான்? தேவன் செய்வான். நீங்கள் தேவராகி தவம் செய்து சொர்க்கத்துக்கு போக வந்திருக்கிறீர்கள். எனவே இந்த நாளை அற்புத நாளை கொண்டாடி இருக்கிறோம். மாசிலாமணி ஆகிய அன்பர் அடுத்து முத்தி பேருரை நிகழ்த்திருக்கிறார். ஆனால் கட்டித்தங்கம் எடுத்து சொல்ல மாட்டார், இருந்தாலும் பாடுவார், கூடுவார், நாடுவார். வாங்க, தருங்க, பெறுங்க.
முத்திபூர்ணம் மெய்யாக மெய்யாக சதுரங்கொடியாளம் கடத்தும் சர்வ தேவாதி தேவா திருவையாரா திருக்கைலாச வாசா, தேவாதி தேவா திருவையாரா திருவரங்கத்து திருக்கைலாச வாசா, தீன்குலத்திலகநாயகா தேவபரமண்டலத்தின் பிதாவே, திரண்டுருவெடுத்து எங்களுடைய மெய்வழி குல தெய்வமே, உங்களுடைய அடைக்கலம் ஆண்டவரே, உங்களுடைய அமானிதம் ஆண்டவரே, உங்களுடைய அமானிதம் காவற்பாடு தேடுகிறோம் ஆண்டவரே. துறந்த மனத்தனியோகர் உளத்திரு பூக்கும், துறந்த மனத்தனியோகர் உளத்திரு பூக்கும் தூய்மதியே முதுமொழியின் பழமைஞானம் சுரந்து உந்தன் நாவினிலே தேனார்வாய சீரடியார் செவிமடுக்க உளத்திற்பாய்ந்து குறைந்ததொரு தசையாமென் இதயம் தன்னை குறைகடலே அதற்கதிகம் விரியச் செய்த அருந்தவமாமுனியே, என்னை மெய்வழியில் அமர்ந்திரு அமர்ந்திரு என்றாக்கி வைத்த அமல வாழ்வே.
சொல்லரியனால் வேதமங்கமாறும் சுருதி முடிப்பேசி வரும் வேதாந்தங்கள். சொல்லரிய நாள் வேதமங்கமாறும் சுருதி முடிப்பேசி வரும் வேதாந்தங்கள். வல்ல சித்தர்களும் பாரவான்கள் எல்லாம் வார்த்தைக்கே சரி சொல்லி ஒத்துக்கொள்ளும் நல்ல திருயோக்கியர்கள் புகழும் தெய்வ நாயகமே சாலை மணி விளக்கே போற்றி. அல்லலரும் பிறவிப்பினி மருந்தே போற்றி. ஆண்டவா மெய்ப்பயனை அளந்த தேவதேவே. மாசிலான் மறைப்படியும் எண்ணில் கோடி மந்திரங்கள் அனைத்தும் ஒரு மொழிக்குள் வைத்து தேசிகரின் துக்க உடல் நீக்கி உள்ளே சுக உடலைக் காட்டியே பொன்னரங்கர் தானும் பேசினார். நாயேனை ஒருவருட்டாய் எண்ணி பிஞ்சகன்றன் நோக்கினுக்கே என் நோக்கேக வாசிவா சிவா வரவு கண்டேன் கண்டேன் வள்ளல் திருவடி கமலம் வாழ்வென் நெஞ்சே. எல்லோருக்கும் நமஸ்காரம். ஆண்டவர்கள் வாக்கியம். ஜீவாத்மாவின் போக்குவரத்து தான் தொனி. ஜீவாத்மாவின் போக்குவரத்து தான் தொனி. தொனிதான் ஜீவாத்மாவின் தலை. ஆண்டவர்கள் வாக்கே முதலாயிருக்கும். மற்ற யாவும் உனக்கு யாதொரு பிரயோஜனத்தையும் தராது. தீர்க்கமான படிப்பை, வித்துவான்களும் அறிய முடியாத படிப்பை சில தினத்தில் கற்பிக்கும் சாலை இது. உயர்ந்த படிப்பு எளிதாய் சுருங்கிய காலத்தில் செலவில்லாமல் எல்லா நூல்களும் வியாக்கியானம் சொல்லும் படிப்பே ஆசான் திருவாக்கு. வித்திலே சொத்தை விளைந்து மரமாவது எங்காவது கண்டதுண்டா? நமது மெய்வழி வேத நூல்கள் படிக்காவிட்டால் எண்ணங்களும் தோன்றாது, உள்ளம் பூரிக்காது, மனம் கசியாது, வித்து முளைக்காது. நூல்களை எவ்வளவு படிக்கிறாயோ அவ்வளவு உனக்கு நன்மையே. உன் மனம் போன போக்கில் சென்றால் உன் ஆத்துமாவிற்கு என்ன வரும் தெரியுமா? தீங்குதான் வரும். உன் மனம் போன போக்கில் சென்றால் உன் ஆத்துமாவிற்கு என்ன வரும் தெரியுமா? தீங்குதான் வரும். உன் மனம் போனபடியே ஓடாமல் நமக்கு துணை நம் ஆத்துமா ஒன்றே, அந்த ஆத்துமாவிற்கு குறி ஆசான் ஒருவரே என்று ஒரே யதார்த்தப்படியாக நின்றால் அவர்கள் எண்ணம் ஓடுகின்ற பாதையிலேயே உன் மனமும் ஓட ஆரம்பிக்கும். உன் ஆசிரியர் அவர்கள் உன் நினைவிற்கு நினைவாகவும் உன் செவிக்கு செவியாகவும் உன் பார்வைக்கு பார்வையாகவும் இருக்கிறார்கள். இவ்வாறு அருவ வடிவில் உன்னிடத்தில் இருக்கிறார்கள் என்பது நாம் சொல்லாமல் உனக்கு தெரியாது. அவர்கள் வந்து உன் நினைவென்னும் அந்த ஆசனத்தில் அமர்ந்த பிறகுதான் அவர்கள் வந்து உன் நினைவென்னும் அந்த ஆசனத்தில் அமர்ந்த பிறகுதான் நீ பார்க்கிறாய், கேட்கிறாய், பேசுகிறாய், நினைக்கிறாய். உன்னுடைய சகல கருவிகளும் ஓடி ஆடுகிறது. அவர்கள் அதிலிருந்து விலகிவிட்டால் உன் ஜீவன் இல்லை, பேச்சில்லை, நினைவில்லை, பார்வையில்லை, கேள்வி இல்லை. ஆகவே அவர்கள்தான் ஜீவன் என்று தெரிகிறதல்லவா? ஆம், உன் ஜீவனே அவர்களாக இருக்கும்போது அவர்களுக்கு தெரியாமல் நீ எண்ணுவது பேசுவது என்பது முடியாது. இந்த நினைவு நம் தேவனுக்கு உகந்தது என்று உன் நினைவின் பேரில் நீ சவாரி செய்ய செய்ய அந்த மதிவளரும் பூவனத்தில் எழும்பும் ஜீவ ஊற்று உனக்கு சுதந்திரமாக ஆகிவிடும். நீடு வாழ்விற்குரிய அந்நிலமானது உன்னதமாக ஆகிவிடும். ஆகவே உங்கள் பிரான் அவர்களின் தீர்ப்பின் மேலேயே உங்கள் நினைவு சதா ஓடிக்கொண்டிருந்தால் அது அந்த மனப்பிசாசை விளக்குகின்ற மருந்தாக நிற்கும். அப்போது நீங்கள் வரும் அந்த ஆபத்தினின்று விளக்கப்பெற்று உத்தியோவனத்திற்குள் புகுத்தாட்டப் பெறுவீர்கள். உன்னுடைய கண், வாய், எண்ணம், அறிவு ஒவ்வொன்றும் வெவ்வேறு காரியங்களுக்காக கொடுக்கப்பெறவில்லை. உன்னுடைய கண், வாய், எண்ணம், அறிவு ஒவ்வொன்றும் வெவ்வேறு காரியங்களுக்காக கொடுக்கப்பெறவில்லை. ஆண்டவர்களை பார்க்கவும், மொழிகளை கேட்கவும், அவர்களை பற்றி பேசவும் நினைக்கவும் தான் இந்த அவயங்கள் தரப்பெற்றன. உன்னது என்று நினையாதே, அவை அனைத்தும் ஆண்டவர்களுடையது. அவர்கள் வரும் அபாய காலத்தில் தீர்ப்பு நேரத்தில் நீ தப்பிக்க உதவியாக இருப்பதற்காகவே அவை உனக்கு தரப்பெற்றுள்ளன. இந்த மெய்வழியை பற்றி பெறுவதற்கு சுருக்கமான நடைமுறை வழி நம்மிடத்தில் ஒட்டி நம் பார்வைக்கு பார்வையாக நின்று பார்த்து கொண்டிருப்பவர்கள் நம் ஆசான். அவர்கள் இல்லை என்றால் நாம் எதையும் பார்க்க முடியாது. நம் நினைவே அவர்களது ஆசனம் என்றிருப்பதுதான். அப்போது உனக்கு வேறு எண்ணம், வேறு நினைவு வராது. இந்த உலகில் அவர்களை விட உனக்கு வேறொரு நேசம் வேறெதுவும் இராது. தாய் தந்தை பிண்டு பிள்ளைகளின் நேசம் கூட அந்த நேரத்திலே மட்டமாகத்தான் இருக்கும். இதைத்தான் பார்வையில் பாண்டியன் தன்னை நீ வைத்திட பார்க்கும் தோழில் வேறு இல்லை அடி என்று அன்றே சுருக்கமாக எடுத்து வச்சாச்சு. எத்தனை கோடி நூல்களை படித்தாலும் இது தெரிய வருமா? வராது. நமக்கு எல்லா வல்லபமும் ஜீவேசத்தன்மையும் தருகின்ற அவர்களுடைய திருவார்த்தைகளை கேட்கிறதே நம் காது, மற்ற எது காதல்ல. அவர்களை பற்றி பேசுகிறதே நம் வாய், மற்ற எது வாயல்ல என்ற எண்ணம் எல்லோருக்கும் வர வேண்டும்.
இப்பரந்த உலகில் இப்பரந்த உலகில் பொய்ப்பொருள் மெய்ப்பொருள் என்று இரண்டிருக்கிறதாக பேசப்பெறுகிறதல்லவா? இந்த பரந்த உலகத்தில் மெய் பொய்ப்பொருள் மெய்ப்பொருள் என்று இரண்டிருக்கிறதாக பேசப்பெறுகிறதல்லவா? ஆம். அப்படியானால் பொய்ப்பொருளை அனுபவிப்பது எதுவரை, மெய்ப்பொருளை அனுபவிப்பது எப்போ என்று சொல்லுங்க பார்க்கலாம். சபையோர் தெரியவில்லை ஆண்டவர்கள். இந்த உடலில் மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும் வரைதான் பொய்ப்பொருளை அனுபவிக்க முடியும். இந்த உடலில் மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும் வரைதான் பொய்ப்பொருளை அனுபவிக்க முடியும். சோறு மலையாய் குவிந்து கிடந்தாலும், காய்கறி பருப்பு முதலியன மலையாய் நிறைந்து கிடந்தாலும், காசு பணம் தங்கம் ஆபரணம் மலைமலையாய் திரண்டு கிடந்தாலும், வீடுகள் அலையலையாய் கட்டி கிடந்தாலும், அவற்றை எல்லாம் அனுபவிப்பது உடலில் மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும் வரைதானே. மூச்சு நின்றதும் அப்புறம் ஏதாவது உண்டா? ஒன்றும் இல்லை. ஆனால் மெய்ப்பொருள் சாவுடைய சந்திப்பிலும் அதற்கு பின்னும் வந்து உதவ நிற்பது. ஆகவே அதை போதுமான அளவு இப்பவே நீங்கள் கட்டாயம் தேடி வைத்து கொள்ள வேணும். அதற்கு உஜார்படுத்தி உங்களை வெற்றி காணச் செய்ய வேணும் என்பதுவே எமது சர்வகால சர்வ முயற்சி பாடு அத்தனையும் என்று மூக்குக்கிலே மூச்சோடா தவமடைய ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் மெய்வழி பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளி உள்ளார்கள்.
நன்றி, வணக்கம்.